srimad devi bhagavatham ஸ்கந்தம் மூன்று அத்தியாயம் ஒன்பது. முக்குணங்களின் தன்மை. நாரதர் பிரம்ம தேவனை பார்த்து கேட்கிறார், ஓ தந்தையே, தேவரீருடைய வாக்கினின்றும் அதிரசமாய் பெருகிய குண லட்சணம் முதலியனவற்றை செவி என்கின்ற வாயினாற் பருகியும் திருப்தி அடைந்தேன் இல்லை. ஆகையினால் எனக்கு திருப்தியுண்டாகும் வண்ணமாயும் எந்த விஷயத்தினால் யான் மேலாகிய சாந்தியை அடைவேனோ அந்த விஷயமாயுள்ள குணங்களுடைய விசார ஞானமாயும் இருத்தலால் அந்த ஞானத்தை கூற வேண்டும் என்றனர். பிரம்மா கூறுகின்றார், ஓ நாரதனே, யான் குணங்களுடைய ஸ்வரூபம் இத்தன்மைதாமென்று நன்றாய் அறிந்தவன் அன்றாயினும் ஒருவாறு என் அறிவுக்கு எட்டியவளவில் கூறுகின்றேன். முக்குணங்களில் சிறந்த சாத்விக குணமே யாவரிடத்திலும் சிறந்திருக்குமென்று நினையற்க. அப்படி ஒருவரிடத்திலும் இருப்பதாக காணவில்லை. ஏனெனில் அம்மூன்று குணங்களும் ஒன்றோடொன்று கலந்திருக்கும் தன்மையுடையனவாகையால் எவரிடத்திலும் கலந்தே இருக்கும். இதற்கு சில திருஷ்டாந்தங்கள் கூறுகின்றேன். சர்வாலங்கார சம்பன்னையாயும் அபிநய பண்டிதையாயும் இருக்கின்ற ஒரு ஸ்திரீயானவள் தன் புருஷனுக்கு தாய் தந்தை முதலிய பந்து வர்க்கங்களுக்கும் பிரீத்தி உடையவளாக இருக்கின்றாள். அவர்கள் அல்லாத ஏனையோருக்கும் அவள் நன்னடையும் நல்ல நயமும் உடையவளென்றும் கற்பிலக்கணம் அறிந்து தர்ம நெறியில் நிற்கும் சாத்விக குணம் உடையவளென்றும் எண்ணச் செய்து இன்பத்தை விளைவிக்கின்றாள். அவளே சக்கலத்தியாயிருக்குமாத்திரம் துக்கத்தையும் அஞ்ஞானமாகிய விபரீத செயல்களையும் விளைவித்தற்குக் காரணமாகின்றாள். சக்கலத்தியருக்கு விளைவித்த துன்பம் ஏனையோருக்கு விளைவிக்கின்றனளா? அன்றியும் அக்கற்புடையவளே கள்வருக்குப் பயந்து சிலர் ஓடி வருவாராயின் அவர்களுக்கு உபசாரம் செய்கின்றவளாகவும் அக்கள்வருக்குத் துன்பம் செய்யும் உபாயங்களைத் தேடுகின்றவளாகவும் தன் புருஷனுக்கு பரிவாரமாயிருக்கின்ற பரிஜனங்களை ரோதனம் பண்ணுகின்றவளாகவும் ஆகின்றாள். எவ்வாறெனின் மேகக் கூட்டங்களாலே சூழப்பட்ட துர்தினமானது மின்னல் இடி முதலியவைகளோடு கூடினதாயும் இருளால் அடையப்பட்டதாயும் எங்கும் பெருகிவரும் பிரவாகமுடையதாயும் தாமச ரூபமென்று சொல்லப்பட்டதாயும் ஒருவரையும் வெளிவர ஒட்டாமற் தடை செய்வதாயும் சிதிலமான மேற்கூரை உடையவர்களுக்கும் ஏழை குடிகளுக்கும் வைக்கோல் விறகு முதலிய பொருள்களை கொள்ளுகின்றவர்களுக்கும் துன்பத்தை விளைவிப்பதாயும் இருக்கின்றது. அதுவே பயிரிடும் உழவர்கட்கு சுகத்தை விளைவிக்கின்றது. அதுபோலும் ஓ நாரதனே, சத்வ குணமானது ரஜோகுண தமோ குணங்களுக்கு துன்பத்தையும் தன்னினமான விருத்திகட்கு இன்பத்தையும் செய்து கூடி வாழ்ந்து தான் பிரகாசமாகவே இருக்கும் என்று அறிவாயாக. ஓ புத்திரனே, இன்னமும் அக்குணங்களுடைய லட்சணங்கள் சில கூறுகின்றேன். சத்வகுணமானது பிரகாசம் உடையதாய் களங்கமற்றதாய் நேத்திரம் முதலிய இந்திரியங்களுக்கு மனம் எப்பொழுதும் எப்படி விஷயங்களை தெளிவாய் தெரிவிக்கின்றதோ அப்படி நிர்மலமாயிருக்கின்ற அநேக பரமார்த்தங்களை அறிவிற்கு அறிவிப்பதாய் விளங்குவது. ரஜோகுணமாவது கொட்டாவியையும் ஸ்தம்பம் போல் அசைவற்று அறிவற்று இருத்தலையும் சோம்பலையும் சித்த சலனத்தையும் உண்டு பண்ணுவதாய் ஊருக்கு போக வேண்டிய ஒருவன் போகும் வழியை எவ்வண்ணம் தேடுவானோ அவ்வண்ணம் பாபம் தேடும் வழியை நன்றாய் தேடச் செய்வதாய் உள்ளது. தமோகுணமாவது ஞானத்தை மறைத்து சித்தத்துக்கு சலனம் உண்டாக்கி போர் புரிவதில் ஆவேசம் கொண்டு தலைப்பட்டிருக்கச் செய்வதாய் இந்திரியங்களுக்கு சுகத்தை சூனியப்படுத்துவதாய் மனம் முதலிய கரணங்களை சுவாதீனப்படுத்தாததாய் ஓய்ந்து உறங்கவும் செய்யாததாய் உள்ளது. ஓ நாரதனே, குணங்களுடைய லட்சணங்களை இம்முறையாகவும் அறிய வேண்டும் என்றார். நாரதர், ஓ தந்தையே, முன்கூறிய திருஷ்டாந்தங்களால் ஒன்றே சிலவற்றிற்கு துன்பமாயும் சிலவற்றிற்கு இன்பமாயும் இருப்பது போல் குணங்கள் இருக்குமென்று அறியலாயிற்று. இப்பொழுது கூறிய லட்சணங்களை யோசிக்குங்கால் ஒன்றுக்கொன்று பெரும் சத்ருத்வமாகவே காணப்படுகின்றன. இவைகள் ஒன்றாக கூடியிருந்து விவகாரங்களை எவ்வண்ணம் பிரகாசமாய் நடத்தும்? அதை விளங்கச் சொல்ல வேண்டும் என்று வினவ, பிரம்மதேவர், ஓ புத்திரனே, முற்கூறிய குணங்கள் தீப விருத்தியைப் போல் இருப்பன. எப்படியென்றால் தகலியும் திரியும் தைலமும் வெவ்வேறாயும் வெவ்வேறு குணங்களை உடையனவாயும் இருந்த போதிலும் தீபம் பிரகாசிக்கும் பொழுது அம்மூன்றுமின்றி பிரகாசிக்கின்றதா? அதுபோல் ஒரு குணம் பிரகாசிக்கும் பொழுது ஏனைய குணங்கள் தகலி முதலியன போல் இருக்கின்றன என்று அறியற்பாலது என்று கூறவும் நாரதர் அதுவரையில் தான் கேட்டு வந்த வினாக்களுக்கெல்லாம் விடை பெற்று மகிழ்ந்தவராயினார். ஓ மகரிஷிகால், பின்னர் நாரதர் தாம் பிரம்மதேவரை வினவியது போலும் தம்மை வினாவிய வியாசரை பார்த்து, ஓ வியாசரே, நீர் என்னை வினாவிய வினாக்களுக்கு என் பிதா எனக்கு சொல்லிய வண்ணம் சொன்னேன் என்றார். வியாசர் நாரதரிடத்தில் தெளிந்த வண்ணம் ஜனமேஜயனை பார்த்து கூறுகின்றார். ஓ அரசனே, இதுவரையில் தேவி பிரம்மனுக்கு சொல்லியதும் பிரம்மன் நாரதருக்கு சொல்லியதும் நாரதர் எனக்கு சொல்லியதும் முறையாக சொல்லி வந்த வகையினால் நீ என்னை கேட்ட சந்தேகங்கள் நிவர்த்தியாகி இருக்கலாம். ஆயினும் சில கூறுகின்றேன்.
யாவராலும் பூஜிக்கப்பட்ட parashakthi யாகிய பரதேவதையானவள் காரிய பேதத்தினால் சகுணையாகவும் நிர்குணையாகவும் தனக்கு மேலொரு கடவுளும் துன்பமும் இல்லாமல் சர்வ வியாபகராய் நாசரகிதராய் பராபரராய் இருக்கின்ற புருஷனாக சிவரூபமாகவும் இருக்கின்றாள். இந்த மகாமாயா ஸ்வரூபிணியாகிய தேவியே சதசத் ரூபமாகிய ஆன்மாக்களை படைக்கின்றாள். விநாயகர், சுப்பிரமணியர், பிரம்மன், திருமால், ருத்திரர் மற்றுமுள்ள தேவர்கள், சூரிய சந்திரர்கள், இந்திராதி திக்பாலர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றுமுள்ள தேவர்கள், தேவதைகள், அஷ்ட வசுக்கள், துவஷ்டா முதலாக கூறப்பட்ட இவர்கள் எல்லோரும் சக்தி சம்பூதர்களாக விருந்தாற்றான் தங்கள் தங்கள் காரியங்களை செய்வதற்கு சக்தி உடையவர்களாவார். சக்தி அம்சம் இல்லாமற் போமாயின் சலிப்பதற்கும் முடியாதவர்களாய் இன்னமும் கடவுளராக இரார். ஓ அரசனே, அந்த பரமேஸ்வரிதான் ஜகத்திற்கு காரணம். ஆகையால் அந்த தேவியை நன்றாக ஆராதனம் செய்ய கடவாய். அத்தேவியினுடைய தந்திரத்தை அனுசரித்து சிறந்த பக்தியுடன் தேவி பூஜாத்மகமாய் இருக்கின்ற யாகத்தைச் செய்வாய். அந்த சக்தியே மகாலட்சுமி, மகாகாளி, மகா சரஸ்வதி, சர்வ பூதங்களுக்குத் தலைவி, சர்வ காமார்த்தங்களை கொடுக்கிறவள், சாந்தை, சுகம் உண்டாகும் பொருட்டு சேவிக்கத்தக்கவள், தயையோடு கூடினவள், நாமத்தை உச்சரித்த மாத்திரத்தில் அபீஷ்ட பலன்களை கொடுக்கின்றவள், ஜிதேந்திரியர்களாய் மோட்சத்தை அபேட்சித்து முனி கணங்களால் ஆராதிக்கப்பட்டவள், புலி முதலிய துஷ்ட மிருகங்களால் பயகம்பனாதிகளடைந்து தேவி திருவுருவத்தை பார்த்து ஹே தேவி என்று முற்றும் சொல்வதற்கு நாவழாமல் ஏ ஏ என்று குளறுபடியாய் சொன்னபோதிலும் அடைதற்கரிய அபீஷ்டங்களை அளிப்பவள். மந்திர பீஜாட்சரத்தை பிந்து ஹீனமாக சொன்னபோதிலும் இஷ்ட சித்தியை கொடுக்கின்றவள். இதற்கு சத்தியவிரதனுடைய சரித்திரமே உதாரணமாக இருக்கின்றது. ஓ அரசனே, வைதீக நிஷ்டராய் பிரம பாவனையிற் சிறந்த எங்களுடைய பிராமண கூட்டத்திற் சொல்லப்பட்டிருக்கின்ற சத்யவிரதனுடைய சரித்திரத்தை எங்ஙனமெனில், சத்யவிரதனென்பவன் பிராமணனாம். எழுத்தென்பதே அறியாத மூர்க்கனாம். அவன் பன்றியினுடைய வாக்கினின்றும் எழுந்த துவனியில் துவனிக்கும் எழுத்தைக் கேட்டு அதை தான் உச்சரிக்கும் பொழுது பிந்து ஹீனமாக ஐகாரத்தை உச்சரித்தனனாம். அதற்கு தயாவதியாயும் பாவபேதினியாயும் இருக்கின்ற பரமேஸ்வரியானவள் சந்தோஷம் அடைந்தவளாய் அந்த பிராமணனை கவிராஜன் ஆக்கினாளாம். இவ்வற்புதத்தை என்ன சொல்லுவேன் அரசனே என்றனர். ஒன்பதாவது அத்தியாயம் முற்றும்.